السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா? நம்முடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டுமா? அல் குர்ஆனினுடைய இந்த வசனத்தை நாம் 11 நாட்கள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் 14 தடவைகள் இந்த அல் குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி வருவதன் மூலமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு குர்ஆனினுடைய வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனினுடைய ஒவ்வொரு வசனமும் மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆனினுடைய வசனங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்கின்றான். அதே போன்று இந்த அல் குர்ஆனினுடைய வசனங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். இமாம்கள் நமக்கு காட்டி தந்த மிகச்சிறந்த ஒரு வழிமுறைதான் நாம் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை 11 நாட்கள் ஓத வேண்டும். 14 தடவைகள் நாம் ஓதி நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். என்ன வசனம் என்றால், அல் குர்ஆனினுடைய இந்த வசனம், إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிய பொழுது தொடர்ந்து அணிவகுத்து முன்னே வரும்படியான 1000 மலக்குகளை கொண்டு உங்களுக்கு நிச்சயம் நான் உதவி செய்பவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு அவன் பதிலளித்தான் என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனம், 1000 மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் 11 நாட்கள் ஓத வேண்டும். 14 தடவைகள் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.